ஒரு காங்கிரஸ் பாரம்பரிய குடும்பத்திலிருந்து வந்த ஜி கே வாசனை முதல்ல பாஜக காரன் எப்படி நம்புவான்? ஒரு சங்கி நம்புவானா? இந்த வாத்தியார் மய மக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ஒரு மிகச்சிறந்த அரசியலினுடைய வித்தகராக இருந்த ஜி கே மூப்பனாருக்கு ஒரு மக்கை போல வந்து வாசன் நடந்து கொள்கிறார். பாஜகவோடு நிற்பதற்கு உங்களுக்கு வெக்கமாக இல்லையா? நான் கேட்கிறேன். தமிழருவி மணியன் போன்ற புரோக்கர்களுக்கு உங்களுக்கு வேறுபாடு வேண்டாமா? நீங்கள் ஒரு அரசியல் கட்சியில தலைவராக இருந்திருக்கீங்க. நீங்க அண்ணாமலை நீ கவுன்சிலராக பாப்பா, நான் சவால் விடுறேன். அண்ணாமலையை நான் கவுன்சிலர் ஆக்குவேன். தமிழருவி மணியை சவால் விட தயாரா? உனக்கு என்ன யோக்கியதை இருக்கு? இன்னைக்கு ஏசி சண்முகம்னா சாதாரண மக்களுக்கு, பாமர மக்களுக்கு, ஒரு பொதுமக்களுக்கு புரியும். அவரை ஏசி ரிப்பேர் பண்ற ஆளான்னு கேட்பான். இவர்கள்லாம் தலைவர்களா? முதல்ல நான் என்ன கேட்கிறேன்னா, இவர்கள்லாம் தலைவர்களா? நோட்டாவோடு தொடர்ந்து மல்லு கட்டி கொண்டிருக்கக்கூடிய பாஜகவே பிரேமலதாவை தூக்கி சுமப்பதிலே நிறைய நிபந்தனைகள் விதிக்கிறார்கள் என்றால், வாக்கு வங்கி இருக்கிற அதிமுக ஏன் அவர்களை அங்கீகரிக்க வேண்டும் என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டுடைய பல்வேறு அரசியல் சூழல் குறித்து நம்மக்கிட்ட உரையாடுறதுக்காக திரு Rajakambeeran அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ கூட்டணி பேச்சுவார்த்தை ரொம்ப பரபரப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. தமாக அங்கே போச்சுங்கிறாங்க, அதிமுகவிலேருந்து பிஜேபிக்கு போக போகிறதா சொல்கிறாங்க, இப்படி நிறைய பேசிக்கிட்டு இருக்காங்க. இதில் தேமுதிக ரொம்ப பரபரப்பாக பேசுனாங்க. பதினாலு நாடாளுமன்ற தொகுதி ஒரு ராஜ்யசபான்லாம் வேணும்னுலாம் சொன்னாங்க. ஆனால் இப்போ சில நாட்களாக எந்த பேச்சுமே காணும். இப்போ பிரேமலதா என்ன அரசியல் முடிவில் தான் இருக்காங்க?
பிரேமலதாவிற்கு வந்து விஜயகாந்த் இறப்புக்கு கூடிய கூட்டத்திற்கும் அரசியலிலே வாக்களிப்பதற்கான கூட்டத்திற்குமான வேறுபாடு முதலில் அவருக்கு தெரியவில்லை. ஒரு வீட்டில் வந்து துக்கம் நிகழ்கிறது என்று சொன்னால் பகையாளி கூட அந்த வீட்டிற்கு வந்து ஒரு முறை வந்து பார்த்து விட்டு போவான். ஏனென்றால் கடைசி அஞ்சலி செலுத்துறான், இனி அவர் முகத்தை பார்க்க போவதில்லை, கடைசி அவர் முறை முகத்தை பார்த்துக்குங்க அப்படின்னு வந்து அடக்கம் பண்ணுற இடத்துல கூட சொல்றது ஒரு வழக்கம் உண்டு. அங்கு வருகிற கூட்டம் வேறு, வாக்களிக்கிற கூட்டம் என்பது வேறு. வாக்களிப்பது என்பது எதற்காக என்று சொன்னால், நம்மளுடைய உரிமைகளை யார் மீட்டு தருகிறார்களோ, நம்மளுடைய வாழ்வாதாரத்தை யார் பாதுகாப்பார்களோ, நம்மளுடைய அரசியல் அதிகாரத்தை, நம்மளுடைய சமூகத்திற்கான மரியாதையை யார் பெற்றுத் தருவார்களோ அந்த கணக்கிலே தான் வாக்களிப்பார்களே தவிர, இறந்து போனவர்களுக்கு வாக்களிக்கிற காலம் எண்பதுகளிலே இருந்தது. எம்ஜிஆர் வந்து உடல்நலம் குன்றியிருந்த காலத்திலோ, இந்திரா காந்தி துப்பாக்கி சூட்டிலே வந்து படுகொலை செய்யப்பட்ட காலத்திலெல்லாம் இறந்து போனவர்களுக்கான அனுதாப அலை என்று ஒன்று இருந்தது. அது ராஜீவ்காந்தி மரணம் வரைக்கும் கூட இருந்தது, நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் தனிப்பட்ட அனுதாபம் என்பது வேறு, அரசியலுக்காக வாக்களிப்பது என்பது வேறு என்று மக்கள் மனநிலை இருக்கிறது. இந்த ரெண்டுக்குமான வித்தியாசம் வந்து பிரேமலதாவுக்கு புரியவில்லை. அதாவது கிராமப்புறங்களில் வந்து ஒரு சொல்லாடல் உண்டு, செக்கு எது செவலிங்கி எதுன்னு தெரியலைன்னு சொல்லுவாங்க. அதுபோல சில பேருக்கு வந்து விவஸ்தை தெரிகிறது கிடையாது அப்படிங்கிறதுக்காக சொல்றதா அது. அதனால பிரேமலதா ஒரு பகல் கனவிலே இருக்கிறார்.
அந்த பகல் கனவு பலிக்கப் போவதில்லை என்பதைத்தான் அதிமுக கூட்டணி சொல்லுகிறது. தமிழ்நாட்டிலே வந்து ஒரு அரசியல் கட்சிக்கான எந்த விதமான அங்கீகாரமும் இல்லாத நோட்டாவோடு தொடர்ந்து மல்லு கட்டி கொண்டிருக்கக்கூடிய பாஜகவே பிரேமலதாவை தூக்கி சுமப்பதிலே நிறைய நிபந்தனைகள் விதிக்கிறார்கள் என்றால், வாக்கு வங்கி இருக்கிற அதிமுக ஏன் அவர்களை அங்கீகரிக்க வேண்டும் என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. எனவே ஏதாவது ஒரு சீட்டு கொடுப்பாங்க, ரெண்டு சீட்டு கொடுப்பாங்கங்கிற அந்த இடத்திற்கு தான் அவருக்கு பொருத்தம் இருக்கிறதே தவிர அது கூட வெற்றி வாய்ப்புக்கான சூழல் இல்லை. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஏதோ விஜயகாந்த் வந்து ஒரு எம்ஜிஆர் போல பெரிய தன்னிகர் இல்லாத செல்வாக்கிலே இருந்தது போல இவர்கள் பேசிக் கொள்கிறார்கள். அவர் வாழுகிற காலத்திலேயே அவர் சட்டமன்ற உறுப்பினராக தோற்கடிக்கப்பட்டார், எதிர்க்கட்சி தலைவராக இருந்ததற்கு பின்னால். அதான் கடைசி. அது கூட அதிமுகவினுடைய வாக்கு வங்கியினுடைய ஒரு கூட்டணியில தான் அவர் எதிர்க்கட்சி தலைவர் ஆக முடிந்தது. அதற்கு முன்பு அவருடைய வாக்கு சதவீதத்தை தான் பேசுகிறார்கள். அந்த வாக்கு சதவீதம் என்பது எப்பொழுதுமே என்ன செய்வான்னா, எனக்கு திமுகவும் வேணாம் அதிமுகவும் வேணாம் என்று சொல்வதற்கு ஒரு சிறு கூட்டம் எப்பொழுதுமே இருக்கிறது. அந்த கூட்டம் நேற்று தேமுதிகவில் இருந்தது, இன்றைக்கு அது நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறது. நாளைக்கு இன்னொரு கட்சிக்கு கூட போகலாம், அவ்வளவுதான்.
இப்போ பாண்டே வந்து பிரசாந்த் கிஷோர் இவங்கெல்லாம் திமுக அதிமுக வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க தமிழ்நாட்டில் முப்பத்தஞ்சு சதவீதம் வாக்காளர்கள் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க.
அதாவது ஒவ்வொரு முறை வந்தும் வாக்களிக்கிற போது ஒரு அறுபத்தி ஐந்து சதவீதம் தான், அறுபது சதவீதத்திற்கு மேல் தான் வாக்குப்பதிவு வந்தது. ஒரு அறுபத்தஞ்சு சதவீதம் வாக்குப்பதிவு வந்தது. அவ்வளோ. அந்த அதுக்கு மேலே போகிறது கிடையாது. நீங்கள் நிறைய முறை பார்த்துருப்பீங்க அதை.
ஆமாம்.
அந்த மீதம் இருக்கிற முப்பத்தஞ்சு சதவீதம்ங்கிறவன் ஓட்டு போட வராதவன், அவர்களைத்தான் இவர்கள் சதவீதம் என்று கணக்கு காட்டுறது.
ம்.
இது ஒரு தந்திரமான நடவடிக்கை.
அதில் வெளி அதில் வெளியூரில் இருக்காங்க.
இது யாரெல்லாம் ஓட்டு போட மாட்டானா, சில பேர் கியூவில் நிற்க மாட்டான், வெளிநாட்டில் குடியிருப்பான். சில பேர் என்ன பண்ணுவான்னா, தேர்தல் அன்னைக்கு வந்து லீவு நாள், நான் ஏன் போய் வெயிலில் நிற்கணும், எவன் ஆண்டா என்ன, ராமே ஆண்டா எனக்கு என்ன, ராவணே ஆண்டா எனக்கு என்னன்னு சொல்கிற ஒரு குரூப் இருக்கான். அன்னைக்கு சரக்கு போட்டு சந்தோஷமா இருப்போம்னு சொல்கிறவனும் இருக்கான். இப்படி சமூக பொறுப்புணர்வு இல்லாமல் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு சதவீதம் பேர் இருக்கிறார்கள்ல, அந்த மேட்டுக்குடிகளும் அந்த ஊதாரிகளையும் தான் ரங்கராஜ் பாண்டே சொல்றார் முப்பத்தஞ்சு சதவீத வாக்கு.
ஆமாம். அந்த முப்பத்தஞ்சு சதவீதமும் தேசிய கட்சிகளின் மீது அபிமானம் கொண்டது அப்படிங்கிறாங்க.
அதாவது தமிழ்நாட்டிலே தேசிய கட்சிகள் துடைத்து எரியப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலேயே துடைத்து எரியப்பட்டு விட்டது. அதற்கு பின்னால் அன்றைக்கு ஆளுங்கட்சியாக இருந்த காங்கிரஸ் கட்சி மொழி போராட்டத்திலே தமிழர்களினுடைய திராவிட இயக்கத்தினுடைய மாபெரும் எழுச்சிக்கு பின்னால் இன்றைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு தொங்கு சதையாக மாறி போய்விட்டது. அவர்களுக்காவது தொங்குவதற்கு ஒரு தோள்கள் இருக்கிறது, அந்த மாலை ஆடுவதற்கு ஒரு தோள்கள் இருக்கிறது. இது சுடுகாட்டில் தனியாக எடுத்து போட்டிருப்பான்ல ஒத்த மாலை, அது மாதிரி உனக்கு வாக்கு வங்கியும் கிடையாது, உனக்கு ஆளே கிடையாது. ஆளே இல்லாத டீ கடையில் யாருக்குடா நீ டீ ஆத்துறன்னு ஒரு நகைச்சுவை காட்சியில் சொல்கிறது மாதிரி யாருமே கிடையாது.
இல்லை, இப்போ நேற்று அண்ணாமலை என்ன சொல்கிறாருன்னா, நம்ம ஜி கே வாசனோட கூட்டணி சேர்ந்துட்டோம், ஐயா வந்து ரொம்ப அனுபவமானவர், அடுத்த நூறு நாள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான நாள் தேர்தலுக்குள்ளது, நாங்கள் வந்து ஐயாவுடைய வழிகாட்டில் இந்த தேர்தலை சந்திக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ அவர் ஒரு அனுபவமானவர், இந்த கட்சிக்கு நிறைய உதவிகள் பண்ண முடியும்ல?
வீட்டை விட்டு கோச்சிட்டு போன சில பிள்ளைங்க என்ன செய்வாங்கன்னா, யாராவது சொந்தக்கார வீட்டில் போய் வந்து போய் தங்கிடுவாங்க. நீங்கள் பல பேரை பார்த்துருப்பீங்க, வீட்டில் வந்து சரியாக படிக்காதவன், வீட்டுக்கு அடங்காத ஒரு பசங்க வந்து அப்போ அடிச்சு போட்டான்னு வச்சுக்கிறேன், அது கோச்சிட்டு போய் என்ன பண்ணுவான்னா, சித்தி வீட்டில் வந்து பக்கத்து ஊர் ஏதாவது ரெண்டு ஊர் தள்ளி இருக்கும், ஒரு பக்கத்து ஊரில் போய் அல்லது வேறு சொந்தக்கார வீட்டில் மாமா வீட்டில் போய் ரெண்டு நாள் சாப்பாடு போடுவாங்க. பையன் கோச்சிட்டு போயிட்டேன், மனம் பதட்டம் அடையக்கூடாது அப்படிங்கிறதுக்கு சோறு போடும்போது அதுக்காக அந்த வீட்டை எழுதி வச்சிருவாங்கன்னோ, அந்த வீட்டு பையனாவே அவன் ஆயிருவான்னோ, அவங்க அனுசரணையாக பேசுறதுனால எப்படி நம்ப முடியாதோ அதே தான் ஜி கே வாசனை. ஒரு காங்கிரஸ் பாரம்பரிய குடும்பத்திலிருந்து வந்த ஜி கே வாசனை முதல்ல பாஜக காரன் எப்படி நம்புவான்? ஒரு சங்கி நம்புவானா? நான் யதார்த்தமான ஒரு கேள்வி கேட்கிறேன். உனக்கு ஒரு காங்கிரஸ் பாரம்பரியம் இருக்கு, உனக்கு அது ஞாபகம் இல்லை, உனக்கு ஏதோ நினைவு கோளாறாயிருச்சு, நீ வந்து அதை மறந்துட்ட, அல்லது நன்றி கெட்டவனா நீ வந்து கப்பல் துறை அமைச்சராலாம் இருந்துட்டு வாழ்வாங்கு வாழ்ந்துட்டு ஏதாவது ஒரு காரணத்திற்காக காங்கிரஸோடு நீ முரண்பட்டு வந்தால் பரவாயில்ல, இலங்கை தமிழர்கள் கொத்து கொத்தாக சாவதற்கு காங்கிரஸ் துணை போய்விட்டதுங்கிற கோபத்தில் வந்திருந்தேன்னா உனக்கு பின்னாடி யாராவது தமிழர்கள் ஆதரிச்சிருக்கலாம்.
நம்ப மாட்டாங்க.
ஏதாவது ஒரு அரசியல் ரீதியாக இப்போ வாழப்பாடி ராமமூர்த்தி என்ன பண்ணாரு, மந்திரி பதவியை வந்து ராஜினாமா பண்ணார். காவிரி நீர் பிரச்சனையை வந்து வந்து அவர் வந்து காவிரி நீர் தர மறுக்கிறார்கள் அப்படிங்கிறத கண்டிச்சு வந்து அந்த காலகட்டத்தில் ஒரு ராஜினாமா பண்ணார். இப்படி ஒரு அரசியல் ரீதியாக ஒரு அதிர்வை உண்டாக்கக்கூடிய விஷயங்களுக்காக நீங்கள் வெளியே வர்றீங்க அல்லது கட்சி தொடங்குறீங்கன்னா மக்கள் உங்களை கவனிப்பாங்க. எல்லா சுகபோகங்களையும் அனுபவித்து விட்டு நல்லா வெத்தலாக்கு பீடாலாம் நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா நீங்கள் ஒரு ஏப்பம் விடுற மாதிரி ஸ்டேஜில் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறீங்களே, உன் கூட இருக்கிறவன் ஒருத்தன் இன்னைக்கு போயிட்டானே தமாகாவில இருந்து வந்து இவர் பா இவர் வந்து பாஜகவிற்கு பல்லக்கு தூக்குவதற்கு ஒரு பாரம்பரிய காங்கிரஸ்காரனுக்கு அங்கே என்ன வேலை?
ஆமாம், யுவராஜ்
இதெல்லாம் புரோக்கர்கள் செய்ய வேணும். மூப்பனாரை போல சரியாக தேர்தலை கணிக்கக்கூடிய ஒரு மனிதன் யாருமே கிடையாது. அவர் பெரிய மேடை பேச்சாளர் கிடையாது, பெரிய சிந்தனையாளர்லாம் கிடையாது. ஆனால் பிராக்டிக்கலா அரசியல் அடுத்து இதுதான் நடக்க போகுதுங்கிறத கணிக்கக்கூடிய ஆற்றல் வந்து ஜி கே மூப்பனாருக்கு உண்டு. திருமாவளவன் தமிழ்நாடு முழுக்க வந்து பேசிக்கிட்டு திர்றாரு, மாபெரும் எழுச்சியா வந்து ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக, சாதி ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. அவரை அரசியல் கட்சிகளை ஆரம்பிங்க, நீங்க வெற்றி பெறுவீங்க, உங்களுக்கு அந்த ஆற்றல் இருக்கிறது, இந்த ஆற்றலை நீங்க வீணடிக்காதீங்க என்று அவர்களை ஜனநாயக பாதைக்கு தேர்தல் புறக்கணிப்பு செய்து கொண்டிருந்த திருமாவளவனை ஜனநாயக பாதைக்கு வ வர சொல்லி அழைத்தவர் யாரு?
ஜி கே
மூப்பனார் தான் அழைத்தாரு. நான் எப்படி தேர்தலை எதிர்கொள்ள முடியும், எனக்கு என்ன பொருளாதார பின்னணி இருக்குன்னு சொல்றப்ப அந்த பொருளாதார பின்னணியை நான் தர்றேன், நீங்கள் நடத்துங்க, உங்களுடைய நீங்கள் ஜனநாயக போரை நடத்துங்க. நீங்கள் வெறுமனே நீங்கள் மேடையில் பேசிவிட்டு நீங்கள் வந்து வந்து இல்லாமல் போய்விடாதீர்கள் என்று அழைத்தவர். அந்த அளவிற்கு மதிநுட்பம் இவரால் அரசியல் செய்ய முடியும். இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய தவிர்க்க முடியாத, ஏன் இந்திய அளவிலே தவிர்க்க முடியாத அரசியல் சக்தியாக திருமாவளவன் இருக்கிறாரா இல்லையா? அதை கணிக்கக்கூடிய ஆற்றல் அவருக்கு இருந்துச்சு. இந்த வாத்தியார் மய மக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ஒரு மிகச்சிறந்த அரசியலினுடைய வித்தகராக இருந்த ஜி கே மூப்பனாருக்கு ஒரு மக்கை போல வந்து மூப்ப வாசன் நடந்து கொடுக்குறார். வாசனுக்கு எந்த அடிப்படையான அறிவும் அறமும் இல்லாமல் பாஜகவோடு நிற்பதற்கு உங்களுக்கு வெக்கமாக இல்லையா? நான் கேட்கிறேன். தமிழருவி மணியன் போன்ற புரோக்கர்களுக்கு உங்களுக்கு வேறுபாடு வேண்டாமா? நீங்கள் ஒரு அரசியல் கட்சியில தலைவராக இருந்திருக்கீங்க, நீங்க நீங்க மாநில தலைவராக இருந்திருக்கீங்க, மத்திய அமைச்சராக இருந்திருக்கீங்க. நீங்கள் போய் வெக்கமே இல்லாமல் நீங்க நிற்கலாமா? யாருடைய படை படையினுடைய அணியில போய் யார் நிற்பது? ஒரு விவஸ்தை வேண்டாமா உங்களுக்கு? இவ்வளவு வெக்கங்கெட்டு மானங்கெட்டு பிழைக்க வேண்டிய இடத்திலேயா வந்து வாசன் இருக்கிறார்? நான் கேட்கிறேன், வாசனுக்கு என்ன வேற வழியே இல்லையா?
இல்லை, அவருக்கு வேற வழி இல்லை.
அரசியலிலே பிழைப்புவாதத்திற்கு நக்கி பிழைக்கிற இடத்திலே வாசன் இருக்கிறாரா? நான் கேட்கிறேன். நான் வெக்கத்தை விட்டு கேட்கிறேன். உங்களுக்கு வெக்கமானம் இல்லை. உங்களை பற்றி விமர்சிப்பதில் நான் வெக்கப்படுவதற்கோ நான் வந்து உங்களை மானவங்கமாக பேச வேண்டும் என்கிற எண்ணம் எனக்கு கிடையாது. ஆனால் நீங்கள் அரசியலில் மானத்தை விட்டு விட்டீர்கள். நீ உங்களுக்கு வெக்கமாக இல்லையா? மானமுள்ள ஆயிரம் பேருடன் போராடலாம், மானமற்ற ஒருவனோடு போராட முடியாதுன்னார் தந்தை பெரியார். இப்படி மானங்கெட்டு போய் நீங்கள் அரசியலிலே போய் நின்று கொண்டிருக்கிறீர்களே ஜி கே வாசன் அவர்களே, நீங்கள் வந்து ஒரு காங்கிரஸ்காரன், உங்கள் உங்களுடைய ரத்தமே காங்கிரஸ் ரத்தம். நீங்கள் அதை சொல்லித்தான் உங்களுடைய மூப்பனார் அவர்கள் காமராஜருக்கு அடுத்த இடத்திலே வந்து பழநெடுமாறனுக்கு அடுத்த இடத்திலே ஒரு முக்கியமான ஒரு காங்கிரஸ் தலைவராக உருவானவர். காமராஜர் காலத்திலே அவர் உருவானவர் இருந்தவர்.
அகில இந்திய பொதுச் செயலாளராகவும் இருந்திருக்காரு.
பிரதமர் வாய்ப்பு கூட அவருக்கு ஒரு முறை வந்தது. அந்த அளவிற்கு போற்றப்பட்ட ஒரு காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு மிகப்பெரிய ஆளுமையின் மகனாக இருக்கக்கூடிய நீங்கள் இவ்வளவு பெரிய வரலாற்று தவறை செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்கிற வருத்தத்தில் தான் நான் சொல்றேன்.
இல்லை, இப்போ நீங்கள் வந்து தமிழருவி மணியன் பற்றி சொன்னீங்க. அவரும் பாரம்பரியமான காங்கிரஸ்காரர் தான். அவருக்கு தமிழருவி அப்படிங்கிற அந்த பேர் வச்சதே காமராஜர் தான். காமராஜர் பேரில் தான் அவர் கட்சி நடத்துகிறாரு. காலனா காசை வந்து நான் இது வரைக்கும் என்னுடைய பொதுவாழ் நாற்பது ஆண்டு கால பொது வாழ்க்கையில் நான் வந்து சம்பாதிச்சது இல்லைங்கிறாரு. காங்கிரஸில் பொதுச் செயலாளராக இருந்திருக்கிறாரு. இப்படி மொத்த வாழ்க்கையிலையுமே ஒரு காலனா காசு கூட சம்பாதிக்காமல் காமராஜர் தொண்டராகவே இருந்தவர் இன்னைக்கு காமராஜர் தொண்டர்கள் எல்லாம் பாஜகவுக்கு மோடியை பிரதமராக்க வாக்கு வாங்க அப்படின்னு அழைக்கிறாரு. ஊருக்கு நல்லது சொன்னவர் அவர் இப்போவும் நல்லது தானே சொல்லுவார்.
தமிழருவி மணியன் ஒரு செப்பு காசை கூட பொது வாழ்க்கையில் இருந்து நான் பெற்றுக்கொண்டதில்லை அப்படின்னு ஒரு மேடைகளில் அவர் பேசுவார்.
ஆமாம்
அதுக்கு என்ன அர்த்தம்னு ரொம்ப நாளாக நான் தெரியாமல் இருந்தேன். செப்பு காசுங்கிறது செல்லாத காசாயிருச்சு, அதனால நோட்டா கொடுங்கடா, கத்தையா கொடுங்கப்பா அப்படின்னு கேட்கிறாருங்கிறத மறைமுகமாக அவர் கேட்கிறாரு. செப்பு காசை வச்சு நான் என்ன பண்ண போறேன்? இப்போ நம்ம ரூபாலாம் திடீர்னு செல்லாமல் போச்சுல ஆயிரம் ரூபா நோட்டலாம்.
ஆமாம்
அது மாதிரி இந்த வயசான பாட்டி ஒன்று அது விவரம் தெரியாமல் கொஞ்ச நாள் வச்சிருந்துச்சுன்னு சொல்லி அப்புறம் கலெக்டர்கிட்ட கொண்டு போய் கண்ணீர் விட்டு அழுது கொடுத்தாங்கல்ல, அது மாதிரி ஒரு ஆள் தான் அவர்.
ஆமாம். ம்
செப்பு காசு செல்லாதுங்க, கொஞ்சம் கத்தையா கொடுங்குங்க அப்படிங்கிறத மறைமுகமாக அவர் சொல்றாரு.
ம்
அவர் பாஷை உங்களுக்கு புரியல பல பேருக்கு. அப்புறம் நான் என்ன கேட்குறேன், இவர் எந்த அதிகாரத்திலே இருந்தார்?
மத்திய மந்திரியா இருந்தாரா?
இல்லை, காங்கிரஸ் தமிழ் மாநில காங்கிரஸ்ல பொதுச் செயலாளராக இருந்திருக்காரு.
சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாரா? இருங்க, அவர் எந்த அதிகாரத்தில் இருந்தார்? அவர் எந்த அதிகாரத்தில் இருந்தார்? அவர் வந்து ஊழல் செய்யாமல் இருக்கிறதுக்கு அவருக்கு அந்த அதிகாரத்தில் இருந்து, இப்போ நான் என்ன சொல்கிறேன், தாசில்தாராக இருந்தீங்கன்னா நீங்கள் லஞ்சம் வாங்கலாம். நீங்கள் ஒரு ஸ்கூலுக்கு தலைமை ஆசிரியராக இருக்கீங்க, உங்களுக்கு எப்படி லஞ்சம் வாங்க முடியும்? முறைகேட்டுக்கான வாய்ப்பே முதல்ல உங்களுக்கு இல்லை. ஒரு ஆசிரியர் பணியில் இருக்கிறவனுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காது. நீங்கள் தாசில்தாராவோ கலெக்டராவோ இருந்து காசு வாங்கலைன்னா தான் உங்களை நாங்கள் பாராட்ட முடியும். உங்களுக்கு தான் அந்த வாய்ப்பே இல்லையே. நீங்கள் வந்து எப்போ பார்த்தாலும் நான் என்ன கேட்குறேன், தோழர் நல்ல கண்ணு எப்பொழுதாவது தமிழ்நாட்டினுடைய அரசியலிலே என்னை போல் நேர்மையாளன் ஒருவன் இருந்திருக்கிறானா அப்படி நல்ல கண்ணு கேட்பாரா?
கேட்டு நான் பார்க்கல.
நான் நல்ல கண்ணு அவர்களிடத்துல ஒரு ஆவணப்படத்தினுடைய படப்பிடிப்புக்கு அவர் ஒரு நேர்காணலுக்கு போனேன். அப்போ வந்து அவர் வந்து அந்த டி நகரில் வந்து பின்னாடி வந்து இடிச்சிட்டு கட்டணும்னாங்கல்ல, அந்த வீட்டில் அவர் இருக்கிறாரு.
சிஐடி காலனியில். ஆமாம்,
அது வந்து ஏன்னா ஒரு ஹாஸ்பிட்டல் சீட் அது. அதில் தான் அவர் நிறைய புஸ்தகங்களாக இருக்கும், பத்திரிக்கையாக அடுக்கி இருக்கும். அங்கே போய் நான் வந்து கேமராவை வைக்கிறேன், அவர்கிட்ட ஒரு நேர்காணலுக்காக வைக்கிறேன். அப்போ அவருடைய வீட்டில் ஒரு அழகான சேகுவாரா படம் இருக்குது. அதை ஃப்ரேமில் வந்து அந்த டேபிளில் நான் வச்சேன் எடுத்து, அவர் அனுமதியே இல்லாமல் இந்த படி வச்சேன். எதுக்கு இதை வைக்கிறீன்னு கேட்டார். ஃப்ரேமில் அழகாக இருக்கும், அவர் ஒரு கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய ஒரு பெரிய தலைவர், நீங்கள் ஒரு பெரிய மூத்த தோழர், அப்படி பொருத்தமாக இருக்கும் அந்த ஃப்ரேமுக்கு அப்படின்னு நான் சொன்னேன். அவர் என்னை பார்த்து கோபமாக சொன்னார், தான் நம்பிய கொள்கைக்காக உயிரை விட்டவன் சேகுவாரான், அந்த உயிர் தியாகம் செய்த தியாகியை எனக்கு பக்கத்திலே நீங்கள் சமமாக வைப்பது என்பது எப்படி சரியா இருக்கும், அதுக்கு எனக்கு என்ன யோக்கியதை இருக்குன்னு அவர் கேட்டார் என்கிட்ட. உண்மையிலேயே யோக்கிய நான் வாழ்றவன், எனக்கு என்ன யோக்கியதை இருக்குன்னு சொல்லி ஒரு சங்கோச்சமா அதை தவிர்த்துருங்கன்னாரு என்கிட்ட. உலகத்தில் இருக்கிற அத்தனை அரசியல் கட்சிக்கும் புரோக்கர் வேலை பார்த்த தமிழருவி மணியன் என்னை போல் உண்டா ஒவ்வொரு கூட்டமா கேட்கிறாப்ல. நீ ஏன் அதை சொல்ற? இந்த ஒரு திருடன் வந்து திருடன் திருடன் அவனே கத்திக்கிட்டு பிடிக்க போறது மாதிரி ஓடுவான்.
இதுவே ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி.
மார்க்கெட்டிங் தான். இதுல என்ன சந்தேகம் உங்களுக்கு? தன்னை குறித்து உயர்வாக தானே பேசிக்கொள்வது என்பது என்ன வகையான நாகரிகம்? அது எனக்கு புரியல. என்னை பத்தி நானே ஏங்க என்னைய பத்தி இவர் எப்படிப்பட்ட ஆளுங்க அப்படின்னு ஒரு ஆள்கிட்ட விசாரிச்சேன்னா அவர் சொல்லுவார், இவர் என்னென்ன மாதிரி ஆளுங்க, இந்த மாதிரி ஆளுங்க, அந்த ஆள் நல்ல ஆளுங்க, கோளாறான ஆளுங்க, கொஞ்சம் குதர்க்கமான ஆளுங்க அப்படின்னு சொல்லுவான்ல.
ஆமாம் ஆமாம்,
ஆஃப் the ரெக்கார்டா ஒரு மனிதனை பற்றி இன்னொரு மனிதன் ஒரு கருத்து வச்சிருக்கான்ல, அதுதானே உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நீதி. தன்னை பத்தி தானே, ஐயா நான் திருடவே மாட்டேன் ஐயா, இப்படி ஒருத்தன் எங்கேயாவது பேசி நீங்க கேட்டிருக்கீங்களா?
அதை தினந்தோறும் வேற பேசிக்கிட்டு இருக்காரு. பார்க்குற போகிற கூட்டமெல்லாம் பேசி.
அப்புறம் அவர் ரொம்ப வருஷமா சொல்லிட்டு இருக்க ஒரு ஃப்ராட் என்ன தெரியுமா, அவர் பொய் என்ன தெரியுமா, அவருக்கு தமிழருவின்னு காமராஜர்லாம் பட்டம் கொடுக்கல, அவரே அவர் கொடுத்துக்கிட்ட பட்டம் தான் அது.
அப்படியா? காமராஜர் கொடுத்த பட்டம்னு அவர் பேசியிருக்காரு.
அப்புறம் இன்னொன்று தெரியுமா உங்களுக்கு, அவர் பணம் வாங்காமல் மேடைகளில் பேசிய அனுபவம் உண்டு அவருக்கு. அவர் சொல்றாருல, நான் துஷ்பிரயோகம் பண்ணதில்லை அப்படின்னு சொல்றாருல. மேடை பேச்சுக்கு அதிகபட்ச பணம் வாங்காம, நான் சொல்றது பணமே வாங்கக்கூடாதுங்கிற அர்த்தத்தில் சொல்லலை, அவருக்கு பயணச்சீட்டு, தங்கும் விடுதி அதையெல்லாம் நான் கேட்கல, குறைந்தபட்ச ஊதியம் கூட நான் கேட்கல, அதிகபட்சமாக பணம் வாங்காமல் அவர் மேடையில் பேசிய வழக்கம் இருக்கா சொல்லுங்க.
கிடையாது.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பெரிய பணக்காரர்களும் பெரும் தனக்காரர்களோடும் அவர் ஒரு உறவை வைத்து கொண்டு ஒரு அமைப்பு நடத்துகிறோம் என்கிற பெயரில் நீங்கள் ஆட்டையை போடுறதை தவிர வேற என்ன செஞ்சிருக்கீங்க? அதை சொல்லுங்க. நீங்கள் நீங்கள் தமிழ்நாட்டுக்கு செய்த நன்மை என்ன? உங்களால் ஒரு தனியாக கட்சி ஆரம்பித்து ரெண்டாயிரம் ஓட்டு கூட உங்களால் வாங்க முடியல. அப்போ ஒரு உங்களை ஒரு தொகுதியில் ரெண்டாயிரம் பேர் நம்புறதுக்கு கூடிய தகுதிக்குரியவராக நீங்கள் இல்லை.
இல்லை, அவர் தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்ய தான் அண்ணாமலை முதலமைச்சர் ஆக்கணுங்கிறாரு.
அண்ணாமலை என்ன நல்லது செய்திருக்கார் முதல்ல தமிழ்நாட்டுக்கு, அதை சொல்லுங்க முதல்ல. அண்ணாமலை தமிழ்நாட்டுக்கு செய்த நன்மை என்ன? ஆருத்ரா நிதி மோசடியில் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி மோசடிக்கு அவர் கூட இருக்கிறவங்களா உறுதுணை செய்திருக்கார்கள். அந்த ஊழலை தமிழருவி மணியன் கண்டித்திருக்கிறாரா? என்றைக்காவது அவர் பேசியிருக்கிறாரா? சிஏஜியினுடைய அறிக்கையிலே ஏழரை லட்சம் கோடி வந்து ஊழல் செய்யப்பட்டிருக்கிறது, ஒரு கிலோமீட்டருக்கு வந்து ரோடு போடுறதுக்கு கூட இப்ப பல கோடிகள் வந்து செலவழிக்கப்பட்டிருக்கிறது என்று அறிக்கை வந்துச்சுல. அந்த ஏழரை லட்சம் கோடியினுடைய அறிக்கைகள் குறித்து என்றைக்காவது தமிழருவி மணியன் கண்டித்திருக்கிறாரா? நான் கேட்கிறேன், என்னமா கண்டித்திருக்கிறாரா? இல்ல. பாரத மாதாவுக்கு ஜேன்னு சொல்லிட்டு இருக்கிறான்ல அந்த கட்சியில. மணிப்பூரிலே பெண்கள் நிர்வாணமாக அழைத்து வரப்பட்ட போது, வன்புணர்வு செய்யப்பட்ட போது, பல்கீஸ் பானுவை வந்து பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்ட போது, மிக கொடூரமான விஷயங்கள்லாம் நடந்த போதெல்லாம் தமிழருவி மணியன் கண்டித்திருக்கிறாரா? எந்த ஊழலை ஒழிக்க போறார் அவர்? அப்ப அவர் நிறுவனமயமாக்கப்பட்ட கார்ப்பரேட் ஊழல்கள், அதானி ஊழல்கள், அம்பானி ஊழல்களை ஏற்றுக்கொண்டு தனிநபர் ஊழல் இருக்குல்ல, ஒருத்தர் வந்து கண்டக்டருக்கு பணம் கொடுத்துட்டாருங்க, இவர் வந்து இந்த மாதிரி அவர் வந்து க கலைஞருக்கு வந்து ஒரு காவலாளியாக இருந்தவருக்கு வந்து கூட பாதுகாவலராக இருந்தவருக்கு ஒரு வீடு அலாட் பண்ணி கொடுத்துட்டாருங்க என்று சொல்லக்கூடிய
இந்த சங்கர் படத்தில் வர்ற மாதிரி
இந்தியா முழுக்க நடந்த எத்தனையோ மோசமான சம்பவங்களுக்கெல்லாம் தமிழருவி மணியன் குரல் கொடுத்திருக்கிறாரா என்று கேட்டால் இல்லை. அவர் யாரையெல்லாம் குறை சொல்றாருன்னா, நான் ஏன் இந்த நான் இன்னும் வந்து ஒரு இதில் போகிறேன், ஆக்டிவாவில் போகிறேன், ஸ்கூட்டரில் போகிறேன், பின் சீட்டில் தானே உட்கார்ந்து போகிறேன், அவன் ஏன் காரில் போகிறேன்னா நீ வைத்தறிச்சல்ல பேசுறியா? இதே என்னுடைய கேள்வி. உன்னால தேர்தல் அரசியலில் வெல்ல முடியல, காங்கிரஸ் கட்சியில நீ வந்து முழுக்க முழுக்க மாச சம்பளம் வாங்கிக்கிட்டு தான், மூப்பனார்ட்ட காசு வாங்கிட்டு தான் நீ முழுக்க முழுக்க பிரச்சாரத்துக்கு போன அப்படிங்கிறத அவர் காலகட்டத்தினுடைய அரசியல்வாதியாக இன்றைக்கும் இருக்கக்கூடிய திருச்சி வேலுச்சாமி போன்றவர்கள் பல பேர் பதிவு செஞ்சிருக்காங்க. அதை உன்னால் மறுக்க கூட முடியல. நீ தமிழ்நாடு முழுக்க உன்னுடைய பயணம், அந்த பேச்சுக்கான அந்த சுற்றுப்பயணங்கள்ல நீ என்னென்ன செஞ்சேங்கிறதுக்கான எல்லா விவரங்களையும் வெளியிடுவதற்கு மதுரையில சிதம்பர பாரதி என்கிற காங்கிரஸ்காரரு என்கிட்ட எல்லா விஷயங்களையும் சொல்லியிருக்கிறாரு. அதை நாங்கள் வந்து அறிக்கையா வெளியிடுவோம். அது நீ என்னென்ன செஞ்சிருக்கேங்கிறது தெரியும். இப்போ உனக்கு உன்னுடைய யோக்கியதை என்ன? என்ன யோக்கியதை இருக்கிறது? அதாவது பைபிளில் ஒரு புகழ்மிக்க ஒரு வாசகம் உண்டு, அவர்கள் வெளியிலே வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறையை போல பளபளப்பாக இருப்பார்கள், உள்ளுக்குள்ளே அழுகிய பிணம் நாற்றம் அடித்துக் கொண்டிருக்கும். அது மாதிரி தமிழருவி மணியை வெளியில வெள்ளையும் சொல்லையுமா நான் தாண்டா யோக்கியம் அப்படின்னு வெளியே பேசுவார்.
உள்ளுக்குள்ள எப்படி அழுகிய பிணம் நாறிக்கொண்டிருக்கிறதோ அதை விட கேவலமான அரசியலை, மதவாத பிணங்களின் அரசியலை நீ செஞ்சுட்டு இருக்கியா இல்லையா? மதவாதத்தின் பெயரால் இந்த நாட்டிலே வெறுப்பு அரசியலை விதைத்துக் கொண்டிருக்கிறது. அதற்காக உயிர் பலியை கொடுத்தவர் தானே காந்தியாரு.
ஆமாம்.
காந்தியின் பெயரை சொல்வதற்கு உனக்கு யோக்கியதை இருக்கா? நான் கேட்கிறேன், உனக்கு என்ன யோக்கியதை இருக்கிறது? காந்தியின் பெயரை சொல்வதற்கு உனக்கு யோக்கியதை இருக்கிறதா? அவர் மதச்சார்பின்மைக்காக உயிரை நீத்தவர். நீ கோட்சேவின் வழியில் நின்று கொண்டு நீ என்ன காந்தியை பேசுற? நீ காமராஜரை வந்து டெல்லியில வைத்து உயிரோடு வைத்து கொளுத்துவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய அன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த இந்துத்துவ குண்டர்களினுடைய ஆட்களோட போய் நின்றுக்கிட்டு நீ அண்ணாமலை கூட நின்றுக்கிட்டு நீ வந்து ஊழலை ஒழிக்கிறேன், அதை ஒழிக்கிறேன், இதை ஒழிக்கிறேன்னா உன்னை ஒழிப்பதுதான் தமிழ்நாட்டின் மிகச்சிறந்த பணி. உன்னை போன்ற போலிகளை, வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளை அடையாளம் காட்டுவதுதான் எங்களோட வேலை. நீ அரசியல்வாதியா முதல்ல நான் கேட்கிறேன், நீ அரசியல்வாதியா? நீ ஒரு தரகர். தமிழின் பெயரால் தமிழ் படித்தவனுக்கு என்று ஒரு தரம் இருக்கணும், ஒரு தகுதி இருக்கணும். உனக்கு ஏதாவது தராதரம் இருக்கிறதா? நீ போகாத கூட்டணி உண்டா முதல்ல நான் கேட்கிறேன். வைகோவை முதலமைச்சர் ஆக்குவேன், நீ ஆக்கிப்பிட்டியா? நான் கேட்கிறேன், நீ ஆக்கிருவியா? நீ அண்ணாமலை நீ கவுன்சிலர் ஆக்கு பாப்போம், நான் சவால் விடுறேன். அண்ணாமலையை நான் கவுன்சிலர் ஆக்குவேன், தமிழறி மணியை சவால் விட தயாரா? உனக்கு என்ன யோக்கியதை இருக்கு? உன்னால ஒரு வார்டு மெம்பருக்கு உனக்கு வக்கு இல்லை, உன்னால ஜெயிக்க முடியல. காங்கிரஸ் கட்சியிலிருந்து நீ விரட்டி அடிக்கப்பட்டிருக்க. ஏன்னா நீ செஞ்சது பூரா தப்பு தப்பா பண்ணது, உன்னுடைய நடவடிக்கை சரியில்லை என்பதற்காக நீ துரத்தி அடிக்கப்பட்டவன். அதனால தன்னை தானே புகழ்ந்து கொள்ளுகிற ஒரு மனநோயாளி தான் தமிழருவி மணியனை தவிர அவரை குறித்து தரம் குறைந்து பேச வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம் அல்ல. நீ தரக்குறைவா இருக்கும்போது நான் எப்படி பேசாம இருக்க முடியும்? சாக்கடையை பார்த்து இது சாக்கடைன்னு சொல்லாம இது அழகான நதி, இது மணமணக்கிறது, நறுமணம் வீசுகிறது என்று என்னால் சொல்ல முடியல. நீ சாக்கடையா இருக்க, இந்த சாக்கடையை அடைக்க வேண்டிய பொறுப்பு சமூக வலைதளங்களில் இருக்கிற அத்தனை பேருக்கு இருக்கிறது நான் நினைக்கிறேன்.
இப்போ அதே மாதிரி இந்த கூட்டணியில் இப்போ பிரேமலதா, தமாக, தமிழருவி மணியன் மாதிரி இன்னும் நிறைய தலைவர்கள் வந்து சேர்ந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான கூட்டணி.
யார் அந்த தலைவர்கள்?
பாரிவேந்தர், ஏசி சண்முகம், இவங்கெல்லாம் வந்து
இவர்கள்லாம் தலைவர்கள் என்று பொதுமக்களுக்கு முதல்ல தெரியுமா? பாரிவேந்தர்னு ஒருத்தர் இருக்கிறாரு, பச்சை முத்துனா கூட கொஞ்சம் பேருக்கு தெரியும். எஸ்ஆர்எம் இது நடத்துறாரு, கல்வி நிறுவனம் நடத்துறாரு, பஸ்ஸுலாம் நிறையா பிரைவேட் பஸ் எல்லாம் நடத்துறாருங்கிற பச்சை முத்த மக்களுக்கு தெரியும். பாரிவேந்தர் உண்மையான பாரிவள்ளலை அவமானப்படுத்துவதற்காக வைக்கப்பட்ட இந்த பேரை பொதுமக்களுக்கு முதல்ல தெரியுமா? ஏசி சண்முகம்னா யார்? ஏதோ எம்ஜிஆர் காலத்தில் வந்து அவர் ஏதோ ஒரு எம்பியாக இருந்தார், ஏதோ ஒரு பொறுப்பில் இருந்தார், படிக்கிறது ஓகே, அது அது ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முந்தைய கதை. இன்னைக்கு ஏசி சண்முகம்னா சாதாரண மக்களுக்கு, பாமர மக்களுக்கு, ஒரு பொதுமக்களுக்கு புரியும். அவரை ஏசி ரிப்பேர் பண்ணுற ஆளான்னு கேட்பான். இவர்கள்லாம் தலைவர்களா? முதல்ல நான் என்ன கேட்குறேன்னா, இவர்கள்லாம் தலைவர்களா? சான் பாண்டியன் சிறைக்கு போனார், அவருக்கு ஏதாவது சித்தாந்தம் இருக்கிறதா?
ஒரு நான் வந்து தேவேந்திரர்களுடைய
ஏங்க ஒடுக்கப்பட்ட மக்கள் என்னங்க பட்டியலில் இருந்து நான் வெளியேற்றுறேன்னு ஒரு கட்சி தலைவர் சொல்றாருங்க. என்ன நான் என்ன சொல்றேன்னா, பட்டியல் என்பது முதல்ல அவமானம் இல்லை, அதை உருவாக்கியவன் தான் அவமானத்துக்குரியவன். சாதியை உருவாக்கியவன், சாதியை ஒடுக்குமுறை உருவாக்கியவனுக்கு எதிராக நீ போர் செய்யணும். பட்டியலிருந்து விடுதலை, பட்டியலில் இருந்து வெளியேற்றங்கிற. இப்போ சாமானிய மக்களுக்கான அரசினுடைய சின்ன சின்ன உதவியில படித்து மேலே வர்றவனுக்கான அந்த கயிறை அறுத்து விடுறிய, இது யாருக்கான வேலை?
அப்ப இதை உருவாக்குவதற்கு தானே அண்ணல் அம்பேத்கர் வாழ்நாள் முழுக்க உழைத்தாரு. சமூக நீதியை பெற்றுத்தரணும், இவனுக்கான அடிப்படை உரிமை மனிதனாக கூட நடத்தப்படவில்லை என்பதற்கான மனித உரிமைக்காக தானே வாழ்நாள் முழுக்க போராடினாரு. அதை இல்லாமல் செய்றியே. அப்ப அம்பேத்கருக்கு துரோகம் செய்கிறவன் எப்படி வந்து ஒடுக்கப்பட்ட மக்களின் தலைவனாக இருக்க முடியும்? இது யாருக்கு யாருக்கு துணை போகிற செயல் இது? அப்ப திருமாவளவனை விட நீங்கள் அம்பேத்கரை படித்தவரா? நீங்க நீங்க அவரை விட நீங்கள் ஆற்றல் மிக்கவரா? அவர் இன்றைக்கு உலகமே வந்து சர்வதேச அளவில் வந்து வியக்கக்கூடிய அளவிற்கு அவர் வந்து எத்தனை விஷயங்களை அவர் பேசுறாரா இல்லையா?
இல்லை, நாங்கள் பாண்டியர்களுடைய பரம்பரை, சோழர்களுடைய பரம்பரை, எங்களை வந்து அந்த பட்டியலுக்குள்ளே சேர்த்து திரும்பியும் நீங்கள் வந்து ஏன் எங்களை அம்பேத்கர் பரம்பரைன்னு சொல்கிறீங்கலாம் கேட்குறாங்க.
அதாவதுங்க, இனவெறி கோட்பாட்டை எதிர்ப்பதற்காக இயக்கம் தொடங்கினேன் என்று சொல்லுகிறவன் தானே ஒரு இனவெறியை எப்படி உருவாக்கி நாம் தமிழர் கட்சி நடத்துகிறார்களோ அதே போல சாதியை ஒழிக்க வேண்டும் என்று போராட வேண்டிய ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய தலைவர்களாக இருக்கிறவர்கள், போராளிகளாக இருக்க வேண்டியவர்கள்லாம் சாதியினுடைய பெருமிதத்திற்குரியவர்கள் நாங்கள் என்று பேசுவதன் வழியாக நீங்கள் வந்து எதிரி எதை செய்கிறானோ அதை திரும்ப செய்கிறீர்கள். இப்போ உனக்கு அவனுக்கு வேறுபாடே இல்லையே. நாம் வந்து அவன் சமத்துவத்திற்கு எதிராக இருக்கிறான், நான் சமத்துவத்திற்கு ஆதரவாக இருக்கிறேன் என்பதான போராக இருக்க முடியும்.
ஆமாம்,
உன்னை போலவே நானும் ஒரு சாதி வெறியை வந்து இனவெறியை உருவாக்கி நானும் வந்து வந்து ஆண்ட பரம்பரை என்று சொல்வதன் வழியாக இது சமத்துவம் அல்ல. யாருக்குமே அந்த சாதி ஆணவம் இருக்கக்கூடாது, யாருக்குமே சாதி குறித்த பெருமிதம் இருக்கக்கூடாது. சாதி என்பதை அடையாளமாக யாரும் கொள்ள முடியாது. சாதி என்பது அடையாளம் அல்ல, அவமானம் என்பது மட்டும்தான் யதார்த்தமாக இருக்க முடியும். அப்ப அதிலே நீங்கள் பெருமிதம் கொள்கிறீர்கள் என்று சொன்னால் பிற்படுத்தப்பட்டவன் ஏற்கனவே செய்து கொண்டிருக்கிற ஆதிக்க இடைநிலை சாதிகள் செய்து கொண்டிருக்கிற அயோக்கியத்தனங்களுக்கு நீங்கள் வழிமொழிகிறீர்கள் அர்த்தம். அதையே நானும் பின்பற்றுகிறேன் அர்த்தம். இதுதான் இவர்கள் செய்கிற அரசியல். இது வந்து ஏமாற்று அரசியல்.
தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய கூட்டணிகள், பேச்சுவார்த்தைகள், பாஜகவுடைய நகர்வுகள் குறித்தெல்லாம் நம்மக்கிட்ட ஒரு நீண்ட உரையாடல் கொடுத்த திரு Rajakambeeran அவர்களுக்கு நன்றி.